Hello students, welcome to Shyni Maths. பத்தாம் வகுப்பு பயிற்சி ரெண்டு புள்ளி ஐந்தில் ஐந்தாவது கொஸ்டின் பார்க்கலாம். பதினாறு பதினொன்று ஆறு ஒன்று எக்ஸட்ரா என்ற கூட்டுத்தொடர் வரிசையில் மைனஸ் ஐம்பத்தி நாலு என்பது எத்தனையாவது உறுப்பு? மைனஸ் ஐம்பத்தி நாலு எத்தனாவது உறுப்புன்னு கேட்குறாங்க. அதாவது இங்கே என்னோட மதிப்பு என்னன்னு கண்டுபிடிக்கணும். சரிங்களா? இங்கே தந்திருக்க தொடர் வரிசையில் குறைஞ்சிட்டே போகுது. அப்போ இந்த மைனஸ் ஐம்பத்தி நாலு சின்னது பார்த்தீங்களா? அதனால இதை கடைசி எண் அப்படின்னு எடுத்துக்கிறேன். கடைசினா எல்லோட மதிப்பு L equal to minus ஐம்பத்தி நாலு. இப்போ எல்லோட மதிப்பு கொடுத்துக்கிட்டு என்னோட மதிப்பு கண்டுபிடிக்கணும்னா அதோட formula n equal to L minus A divided by D அப்புறவு கூட்டல் ஒன்று. இதுதான் நம்மளோட ஃபார்முலா. இப்போ எல் தெரியும், இனி ஏ டி கண்டுபிடிக்கலாமா? ஏ ஏனா முதல் உறுப்பு, முதல் உறுப்பு என்னது? பதினாறு. இனி டி கண்டுபிடிக்கலாம். அது கண்டுபிடிக்கக்கூடிய formula T two minus T one. T டூனா என்னது? ரெண்டாவது உறுப்பு, ரெண்டாவது உறுப்பு பதினொன்று. அடுத்த மைனஸ் டி ஒன்றுனா முதல் உறுப்பு, முதல் உறுப்பு பதினாறு. ஒரு மைனஸ்னா கழிக்கணும். பதினாறுல இருந்து பதினொன்னா கழிச்சு என்ன கிடைக்கும்? ஐந்து. கழிச்சு பெரிய எண்ணோட குறியீடு போடணும். பெரிய எண் பதினாறு, அதோட குறியீடு மைனஸ், அப்போ மைனஸ் அஞ்சு. இப்போ டியோட மதிப்பும் கண்டுபிடிச்சிட்டோம். இனி பிரதியிடலாம். எல்லோட மதிப்பு மைனஸ் ஐம்பத்தி நாலு, அடுத்த மைனஸ் இருக்கு, ஏயோட மதிப்பு பதினாறு, அடுத்த டியோட மதிப்பு மைனஸ் ஐந்து, அடுத்த கூட்டல் ஒன்று. சால்வ் பண்ணலாம். இப்போ இங்கே ரெண்டுமே என்னது? மைனஸ். அப்போ மைனஸ் குறியீடை போட்டு கூட்டணும். ஐம்பத்தி நாலையும் பதினாறையும் கூட்டினா எழுபது. அப்புறம் கீழே என்னது இருக்கு? மைனஸ் ஐந்து, அடுத்த கூட்டல் ஒன்று. இப்போ பாருங்க, இந்த மைனஸும் இந்த மைனஸும் கேன்சல் ஆகிடும். அப்புறம் இது ரெண்டும் அஞ்சா எப்படி கேன்சல் ஆகும்? ஓரஞ்சு அஞ்சு, ஓரஞ்சு அஞ்சு, பாக்கி ரெண்டா. இது இப்போ இருபதா மாறும். இருபதுல அஞ்சு நாலு வாட்டி இருக்கு, ஐ நாலு இருபது. இப்போ இதுல பாக்கி பதினாலு, அடுத்த கூட்டல் ஒன்று. பதினாலு ஒன்னையும் கூட்டினா என்ன கிடைக்கும்? பதினைந்து. அப்போ என்னோட மதிப்பு என்னது? பதினைந்து. அதாவது கொஸ்டின்ல மைனஸ் ஐம்பத்தி நாலு எத்தனாவது உறுப்புன்னு கேட்குறாங்க. அப்போ மைனஸ் ஐம்பத்தி நாலு பதினைந்தாவது உறுப்பு. தேர்ஃபோர் மைனஸ் ஐம்பத்தி நாலு என்பது பதினைந்தாவது உறுப்பு ஆகும். இப்படி எழுதிருங்க. இவ்வளோ தான் இந்த சம். இது உங்களுக்கு கிளியராக புரியும் நம்புறேன். Thanks for வாட்சிங்.